Experience eleven days of Grand Europe trip with easy E M I of rupees twenty-five thousand only with G T Holidays.
அந்த ஆளுக்காகலாம் பயந்து என்னால் இங்கேருந்து போக முடியாது.
இதெல்லாம் கம்மி. இன்னும் அவனை என்னென்ன பண்ண போறேன்னு பார்த்துக்கிட்டே.
சென்னைக்கு வந்து வடிகால் வசதி எப்போதுமே பத்தல. ஏன் இதெல்லாம் முன்கூட்டியே எதிர்பார்த்து ஏராளமான வசதிகளை செய்திருக்க கூடாது என்கிற கேள்வி அது நியாயமான கேள்விதான். ஆனா நீங்க என்ன வசதி ஏற்படுத்தி கொடுத்தாலும் இன்னொரு பத்து வருடம் கழித்தோ ஆறு வருடம் கழித்தோ இன்னொரு மிக்ஜாம் வரும்போது இதை விட மோசமா தான் இருக்கும். முக்கிய காரணம் எது அப்படின்னா வந்து நம்மளோட அப்போ இந்த ஒரு சொட்டு நீர் கூட தங்காது இந்த மாதிரியான வீர வசனங்கள்லாம் பேசக்கூடாது. கிண்டல் அடிச்சே வந்து கொன்றுவாங்க, படு பயங்கரமா வந்து ஓட்டிடுவாங்க. ட்ரோல்ஸ் வந்து படு பயங்கரம் இப்ப இருக்கிற சூழல்ல. அதெல்லாம் செயல்ல காட்டணும். அந்த இடத்துல சேகர் பாபு தப்பு பண்றாரு. மிக்ஜாம் ஆதரவாளர்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா திமுக எதிர்ப்பாளர்கள், மிக்ஜாம் எதிர்ப்பாளர்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா திமுக ஆதரவாளர்கள். இப்படி எல்லாமே வந்து ஒரு ரூலிங் பார்ட்டியை சுத்தி. அப்போ ஒரு கலாமிட்டியை கூட நம்ம அரசியலா பாக்குறோமே, இந்த போக்கை எப்ப நம்ம மாத்த போறோம்? ஒரு பெரிய பேரிடர் வருது, துன்பப்படுறது மக்கள். மக்களை காப்பாத்துறது தான் நம்ம எல்லாருமே. எல்லாரும் யார்கிட்ட இருந்து சம்பளம் வாங்குறீங்க? மக்கள்கிட்ட இருந்து தானே சம்பளம் வாங்குறீங்க. எப்படி வண்டி வாகனத்துல போறீங்க? மக்கள்கிட்ட இருந்து தானே வண்டி வாகனத்துல போறீங்க. அப்போ எங்க காசுக்கு வேலை பாக்குற நீங்க எங்க வேலைக்காரங்க. ஆனா நீங்க உங்களுக்குள்ள உள்ள அரசியல்ல வந்து நாங்க கஷ்டப்படும் போது உங்க அரசியலையே பிரதானமா வைக்கிறீங்க. இதனால நம்ம திமுகவுக்கு லாபம் இருக்கா, அண்ணா திமுகவுக்கு லாபம் இருக்கா, நாம் தமிழருக்கு லாபம் இருக்கான்னு பாக்குறது மாதிரியான ஒரு கேவலமான ஒரு மைண்ட் செட் எதுவுமே கிடையாது. ஆனா அதான் நடந்துட்டு இருக்கு. நாலாயிரம் கோடி ரூபாய் செலவு பண்ணதா சொல்றாங்க. உண்மையில எவ்வளவு செலவு பண்ணாங்க? அது நாலாயிரம் கோடி முறையா செலவழிக்கப்பட்டதா? அதற்கு ஏற்றவாறு வடிகால வசதிகள் அமைக்கப்பட்டனவா? அரசு வந்து ஒரு வெள்ளை அறிக்கை கண்டிப்பாக விடணும். இப்ப எங்க பிளாக்கோட அண்டர் கிரவுண்ட்ல இப்ப எட்டு அடி தண்ணி. அதாவது நான் வந்து ஒரு எயிட் ஃபீட் வாட்டருக்கு மேலதான் உட்காந்து பேசிட்டு இருக்கிறேன். அந்த அண்டர் கிரவுண்ட் வாட்டரை வந்து அவங்க இறைச்சுதான் எடுக்க முடியும். இங்க எல்லா அதிகாரத்தையும் கொண்டு போய் டெல்லியில வந்து குவிச்சு வச்சாச்சு. இப்ப அவங்க வந்து ஒரு குழு அனுப்பி இனிமேல் பார்த்து அது நம்ம ஐயாயிரம் கோடி கேட்டோம்னா அவங்க ஐநூறு கோடி கொடுப்பாங்க. இந்த மாதிரி வந்து பிச்சைக்காரனுக்கு போடுற மாதிரி போடுவாங்க. இதெல்லாம் நம்ம நாட்டோட ப்ராப்ளம்.
சார், இந்த மிக்ஜாம் புயல் பார்த்திருப்போம். சென்னை முழுக்க அதுதான் பரவ பரவலாக பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. நீங்க இதற்கு முன்னாடி பல புயல்களையும் பல ஏற்கனவே இருந்த வெள்ளத்தையும் நீங்க பார்த்திருப்பீங்க. நீங்க இந்த புயலை பொறுத்த வரைக்கும் நம்ம அரசு எடுத்திருக்கக்கூடிய இந்த நகர்வுகளை எப்படி பாக்குறீங்க? போதுமானதா, திருப்தி அளிக்கக்கூடிய விஷயங்களா இருக்கா?
பொதுவா எந்த புயல் வெள்ள சேதத்திலும் அரசு எடுக்கும் நடவடிக்கைகள் அனைவருக்கும் திருப்தியா இருக்கிறதுக்கு வழியே இல்லை. ஏனென்றால் அப்போ வந்து இந்த பில்லர் பாக்ஸ், இப்போ நம்மளோட பில்லர் பாக்ஸ் உயர்த்தி வச்சிருக்கிறோம் ஒவ்வொரு இடத்துலையுமே. நான் சொல்லப்போனா வந்து செந்தில் பாலாஜி வந்த பிறகு அதை ஒரு ஒரு மீட்டரோ என்னமோ உயர்த்தினார். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு அந்த ஆணை பிறப்பித்ததெல்லாம். அப்போதும் கூட இந்த வாட்டி மழை நீர் வந்து மூழ்கி விட்டது.
கரண்ட் வந்து நம்மளோட பிரச்சனை. அப்போ அந்த காலத்துல வந்து நிறைய அளவுக்கு அண்டர் கிரவுண்ட் கேபிள் இதெல்லாம் கிடையாது. அதனால வந்து கர கம்பி அறுந்து விழுகிறது, அதுல ஏற்படுற மின்சார தாக்குதல் காரணமா உயிரிழப்பு இதெல்லாம் அதிகமா இருந்துச்சு. இப்ப அதெல்லாம் குறைஞ்சிருக்கு. இருந்தாலும் புறநகர் பகுதி ரொம்ப அதிகமா இருக்கு. எனவே இயல்பாக அந்த குடியிருப்புகளை சுற்றி தரைத்தளம் வரைக்குமான வெள்ள நீர் பாதிப்பு அது சீராகவில்லை, வடிப்பதற்கும் வழி இல்லை. இப்படியான ஒரு சூழல் இப்போது நான் பார்க்கிறேன்.
ஆனா அதற்கான அந்த பேஸ்மெண்ட்ஸ் வந்து முன்னாடியே சரி செய்யப்பட்டிருக்கணும் அப்படின்ற மாதிரியான விமர்சனங்களும் சொல்லப்பட்டுட்டு இருக்கு. நாம் தமிழர் கட்சி தலைமை சீமான் அவர்கள் கூட இன்னுமே அந்த ஸ்ட்ரக்சரே இன்னும் கொண்டு வரல, ஐம்பது வருஷம் ஆகுது அப்படின்ற மாதிரியான விமர்சனங்களை வந்து தெரிவிச்சிருந்தாரு. அதை எப்படி சார் பாக்குறீங்க? இன்னும் அந்த ஸ்ட்ரக்சரே நம்ம கொண்டு வரலையா?
இல்ல, ஸ்ட்ரக்சரே கொண்டு வரலன்னு அந்த ஏகார விகிதம் போட முடியாது. ஆனால் நாம கொண்டு வர்றது போதலை. என்ன சிம்பிள் ரீசன் என்னன்னா நகர்ப்புறமயமாதல் தான். இப்போ வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மழை பெருவெள்ளம் நம்ம எல்லாருக்குமே நினைவுல இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் அப்போ வந்து முதல் நாள் நான் புதிய தலைமுறை செய்தி தொலைக்காட்சிக்கு போயிட்டு திரும்பி வந்திருக்கேன். அப்பவுமே ஆற்றுல தண்ணி ஓடிட்டு இருந்தது. அந்த புதிய தலைமுறைக்கு பக்கத்துல அது ஒரு கால்வாய் மாதிரி இருக்கும், அது ஆறுன்னு சொல்லக்கூடாது, தண்ணி ஓடிட்டு இருந்தது. செம்பரம்பாக்கத்துல இருந்து திடீர்னு நைட்டோட நைட்டா ஏராளமான தண்ணீர் திறந்து விட்டாங்க. தண்ணீர் மட்டம் உயர்ந்து புதிய தலைமுறையோட அந்த கீழ்த்தளம் எல்லாமே தண்ணீர், அண்டர் கிரவுண்ட் ஃபுல்லாவே தண்ணி நிரம்பிடுச்சு. அப்போ அன்பிளான்டா தண்ணி திறந்து விட்டது. அது ஒரு முக்கிய காரணம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பெருவெள்ளத்துக்கு. அதாவது கொஞ்சம் கொஞ்சமா நீர் திறப்பு கொண்டு வந்திருக்கணும், ஆனா அன்பிளான்டா திறந்தாங்க. ஆனா கொஞ்சம் கொஞ்சமா திறந்து விட்டு இருந்தாலுமே வந்து திடீர்னு வந்து பெரிய அளவுக்கான மழை, அதாவது முப்பது சென்டிமீட்டர் அப்படியெல்லாம் பெஞ்சு நம்ம எதிர்பாராத அளவுக்கு ஏரியோட நீர்மட்டம் உயர்ந்ததுன்னா ஏரியை காப்பாற்றணும். காப்பாற்றலைன்னா அது உடஞ்சதுன்னா சுற்றி இருக்கிற எல்லா குடியிருப்பு உயிர் சேதம் ஏராளமா வந்துடும். எனவே வந்து இந்த வடிகாலில் தான் நம்ம திறந்து விடுறோம். இது கிராமமா இருந்தா இந்த பாதிப்பு வராது. காரணம், ஒரு வரத்து வாய்க்கால் இருக்கும், அதே மாதிரி ஒரு வடிகால் இருக்கும். சென்னைக்கு வந்து வடிகால் வசதி எப்போதுமே பத்தலை. இப்போ உதாரணமா ஏன் இதெல்லாம் முன்கூட்டியே எதிர்பார்த்து ஏராளமான வசதிகளை செய்திருக்க கூடாது என்கிற கேள்வி அது நியாயமான கேள்விதான். ஆனா நீங்க என்ன வசதி ஏற்படுத்தி கொடுத்தாலும் இன்னொரு பத்து வருடம் கழித்தோ ஆறு வருடம் கழித்தோ இன்னொரு மிக்ஜாம் வரும்போது இதை விட மோசமா தான் இருக்கும். முக்கிய காரணம் எது அப்படின்னா வந்து நம்மளோட அப்படியான யூனிஃபார்ம் டெவலப்மெண்ட் ப்ராசஸ் நம்ம கிட்ட இல்லை. அதான் இதோட கோ கோளாறுங்கிறது அதுதான். அரசு பேர்ல நிறைய குறைகள் சொல்லலாம். இப்போ நாலாயிரம் கோடி ரூபாய் செலவு பண்ணதா சொல்றாங்க. உண்மையில எவ்வளவு செலவு பண்ணாங்க? அது நாலாயிரம் கோடி முறையா செலவழிக்கப்பட்டதா? அதற்கேற்றவாறு வடிகால வசதிகள் அமைக்கப்பட்டனவா? அரசு வந்து ஒரு வெள்ளை அறிக்கை கண்டிப்பாக விடணும் என்பதுதான் என் கருத்து. குறைந்தபட்சம் வந்து அரசியலுக்காகவாவது எதிர்கட்சிகள் கூறுகிற குற்றச்சாட்டுகளை நம்ம புறந்தள்ளக்கூடாது. எதிர்கட்சிகள் யாரு, எல்லாரும் மக்களோட இருக்கவங்க தான். யாரும் வந்து வெறும் அரசியலுக்காக குறை சொல்ல மாட்டாங்க. அவங்க பார்க்கிறத தான் அவங்க குறை சொல்றாங்க.
அப்போ அரசு வந்து இந்த அளவுக்கு நாங்க ஏற்பாடு பண்ணியிருக்கோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆட்சிக்கு வந்த பிறகு இவ்வளவு இவ்வளவு ரூபாய் இந்த இந்த மாதிரி செலவு பண்ணியிருக்கோங்கிற ஒரு வெள்ளை அறிக்கை வந்து அவங்க சமர்ப்பிக்கணும் என்பதுதான், திமுக அரசு சமர்ப்பிக்கணுங்கிறது தான் என்னோட கருத்து.
சார் சார் ஏற்கனவே வந்து நிதிநிலை அறிக்கையை வந்து தாக்கல் செய்யும் பொழுது அதற்கு முன்னதாக ஒரு வெள்ளை அறிக்கை செஞ்சிருந்தாங்க. அதே போல இப்போ ஒரு வெள்ளை அறிக்கை தேவைப்படுது அப்படின்னு சொல்றீங்க சார்.
என்ன செலவு பண்ணாங்க? இப்போ என்ன குற்றச்சாட்டு? நாலாயிரம் கோடி என்ன ஆச்சு? நாலாயிரம் கோடி செலவுன்னு சொன்னீங்களே, அப்ப ஏன் வந்து நாங்க இவ்வளவு தண்ணியில இருக்கோம்? இதுதானே காமன் மேன்ஸ் கேள்வி. அது கரெக்ட் தானே? அதாவது நம்ம எல்லாம் சாதாரண
ஆமா சார். ஆனா அதே நேரத்துல முப்பத்தி நாலு சென்டிமீட்டர் வந்து மழை பெஞ்சிருக்கு, அது ஒரு அதிகப்படியான மழைப்பொழிவு தான் அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுது. அதை எப்படி பாக்குறீங்க சார்?
இல்ல, அது சரிதாங்க. திடீர்னு பெய்கிற மழைப்பொழிவுங்கிறது இந்த தடவை என்ன ஆச்சு அப்படின்னா ஏரியா டு ஏரியா டிஃபர் ஆச்சு. உதாரணமா ஆவடியில பெஞ்ச மழை அளவு மிக அதிகம், அதே நேரத்துல வேளச்சேரியில பெஞ்ச மழை அளவு மிக அதிகம். சென்னையை வந்து பல கூறா நீங்க பிரிச்சீங்கன்னா எனிவேர் பிட்வீன் ஒரு ஐம்பது சென்டிமீட்டர் நாற்பத்தஞ்சு சென்டிமீட்டர்ல இருந்து இருபது சென்டிமீட்டர் வரைக்கும் பல்வேறு இடங்கள்ல பல்வேறு வகை வகையான மழை. அதாவது நான் வந்து ஒரு எயிட் ஃபீட் வாட்டருக்கு மேலதான் உட்காந்து பேசிட்டு இருக்கிறேன். இப்போ அந்த அண்டர் கிரவுண்ட் வாட்டரை வந்து அவங்க இறைச்சி தான் எடுக்க முடியும். ஏன்னா தண்ணி ஓடி வரும்போது அண்டர் கிரவுண்ட்ல இருக்கிற அந்த ஜன்னல் மாதிரியான அமைப்பு வழியா உள்ள இறங்கிருச்சு தண்ணி. அதுக்கு வெளியில போறதுக்கே இப்போ வழி கிடையாது. அதாவது பில்டிங் வெளியில இருக்கிற தண்ணி வடிஞ்சிருச்சு, ஆனா அண்டர் கிரவுண்ட்ல இருக்கிற தண்ணி வடிக்கிறதுக்கு இனிமேல் நம்ம அதுக்கான ஏற்பாடுகள் பண்ணணும். இது மாதிரியான நிலைமை பல இடங்கள்ல இருக்கும். இப்ப இந்த அண்டர் கிரவுண்டே நீங்க வந்து கீழ்த்தளம்னு கற்பனை பண்ணி பாருங்க. இந்த அண்டர் கிரவுண்டுக்கு பதிலாக கீழே ஒரு தளம் இருக்கு, அதுல எல்லாரும் குடியிருக்கோம் அப்படின்னா கீழ்த்தளம் வந்து தண்ணியில இருந்து மீள்றதுக்கே பல நாள் ஆயிருமே. அந்த ஜனங்க என்ன பண்ண முடியும்? அப்போ நம்ம உண்மையாகவே நம்ம பிரச்சனைங்கிறது என்ன பிளானிங் பண்ணி எந்த அளவுக்கு நீங்க வடிகால் வசதி ஏற்படுத்தினாலும் எதிர்பாராத மிகப்பெரிய மழை பெய்தால், அது நீங்க சொல்ற மாதிரி முப்பது சென்டிமீட்டர் நாற்பது சென்டிமீட்டர் மழை பெய்தால் அந்த நம்ம செட்டப் வந்து அதுக்கு போதாது. ஆனா இது உலகத்துல எல்லா நாடுகளையும் பார்க்கலாம். கலிபோர்னியா மாதிரியான மிக வளர்ந்த மாகாணங்கள்ல கூட இந்த பாதிப்பு வருது. நமக்கு இன்னொரு பிரச்சனை இருக்கு. என்னன்னா நீங்க எல்லா ஃபண்டிங்குமே வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்ல கொண்டு போய் குமிச்சு வச்சிருக்கிறாங்க. ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட் ஒரு கலாமிட்டி வருது, எதிர்பாராத மழை பெருவெள்ளம், தாராளமா பணம் எடுத்து செலவு பண்ணலாம் அப்படின்னா அதுக்கு வழியே கிடையாதுங்க. உண்மையாவே நான் சொல்றேன், பிற மாவட்டங்கள்ல இருந்து இங்க கொண்டு வந்திருக்கிறோம்ல நம்மளோட தொழிலாளர்கள், அந்த தொழிலாளர்களுக்கு சரியான வசதி கூட ஏற்படுத்தி தர முடியல. என்ன காரணம்னா அதுக்கான செலவு செய்யறதுக்கான அதிகாரமும் இல்லை, செலவு செய்யறதுக்கான உடனடியான கண்டிஞ்சன்சி ஃபண்ட்ஸும் இல்லை. இப்போ ஐயாயிரம் கோடி ரூபாய் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல கேட்கணும்னா அதுவே ஒரு கேவலமான நிலைமை தான். ஒரு மாநில அரசு லட்சக்கணக்கான ரூபாய் பட்ஜெட் போட்டு செலவு செய்யக்கூடிய மாநில அரசு ஒரு எதிர்பாராத ஒரு கலாமிட்டியிலிருந்து மக்களை காப்பாற்றுறதுக்கு டெல்லியில இருந்து தானே பணம் எதிர்பார்க்க வேண்டியது இருக்கு. வேற வேற நாட்டுல பாத்தீங்கன்னா அப்படி இருக்காது. அவங்கவுங்க அந்தந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு பல அதிகாரங்கள் இருக்கும். இங்க எல்லா அதிகாரத்தையும் கொண்டு போய் டெல்லியில வந்து குவிச்சு வச்சாச்சு. இப்ப அவங்க வந்து ஒரு குழு அனுப்பி இனிமேல் பார்த்து அது நம்ம ஐயாயிரம் கோடி கேட்டோம்னா அவங்க ஐநூறு கோடி கொடுப்பாங்க. இந்த மாதிரி வந்து பிச்சைக்காரனுக்கு போடுற மாதிரி போடுவாங்க. இதெல்லாம் நம்ம நாட்டோட ப்ராப்ளம்.
நிறைய பவர்ஸை வந்து டீசென்ட்ரலைஸ் பண்ணணும். இதே மாதிரி நீங்க கவ மாநில அரசுலையும் பார்க்கலாம். அதாவது ஒரு அதிகாரிக்கு சுயமா முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் இருக்கான்னா கிடையாது. அவங்கவுங்க அவங்கவுங்க ஏரியால இருக்கிற நிலைமைக்கு தகுந்த மாதிரி ஒரு டக்குன்னு இன்ஸ்டன்டா முடிவு எடுக்க முடியுமா? முடியவே முடியாது. மேலதிகாரிட்ட கேட்கணும். கேட்கலாம், நீ யாரை கேட்டுட்டு செஞ்சேன்னு கேட்பாங்க. அதுக்குள்ள அரசியல் வந்து சேரும். இப்படி எல்லாத்துலயுமே நம்ம அரசியல் மயமாக்குறோம். அது மிக்ஜாம் ஆதரவாளர்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா திமுக எதிர்ப்பாளர்கள், மிக்ஜாம் எதிர்ப்பாளர்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா திமுக ஆதரவாளர்கள். இப்படி எல்லாமே வந்து ஒரு ரூலிங் பார்ட்டியை சுத்தியோ, இதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பெருவெள்ளத்துல இதே நீங்க பார்க்கலாம். இதே இது திமுக பதிலா அண்ணா திமுகன்னு இருக்கும். அப்போ ஒரு கலாமிட்டியை கூட நம்ம அரசியலா பாக்குறோமே, இந்த போக்கை எப்ப நம்ம மாத்த போறோம்?
Okay sir. இந்த தடவை திமுக அரசு இந்த இடத்துல வந்து தவறு செஞ்சிருக்காங்க அப்படின்னு ஒரு பத்திரிகையாளரா நீங்க சுட்டி காட்ட விரும்பினா அதை மட்டும் சொல்ல முடியுமா? இந்த இதை கொஞ்சம் சரி செஞ்சிருக்கலாம் அந்த மாதிரி.
வந்து முதலே நான் புயல் உருவானதுல இருந்து அதை தொடர்ந்து லைவ் சேட்டலைட் பிக்சர்ல வாட்ச் பண்ணிட்டு தாங்க வந்தேன். Because என்னோட ஒரு நான் ஒரு மா அந்த அந்த துறையில் பயின்ற மாணவன்கிற முறையில நான் அதை வாட்ச் பண்ணிட்டே தான் வந்தேன். நல்லாவே தெரிஞ்சுது. என்னன்னா அது நம்ம கோஸ்டுக்கு, நம்மளோட கடற்கரைக்கு இணையாத்தான் நகர்ந்துகிட்டே வந்துச்சு. இப்போ இணையா நகரும் போது சில இடங்கள்ல அது ஒரு ஃபிஃப்டி கிலோமீட்டர் வரைக்கும் நெருக்கத்துல வந்துச்சு. அப்போ அந்த கண் புயலோட கண்ணுன்னு நம்ம சொல்றோம் இல்லைங்களா, ஐ ஆஃப் the storm, அது சுழல சுழல இயல்பாக வந்து அந்த மேக அழுத்த அழுத்தம் காரணமாக மழை மேகங்கள் வந்து திரண்டு பூமியை நோக்கி வருது. அப்படி அப்படியான மழை மேகங்கள் எல்லாமே சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் இதுல தான் குவிஞ்சு இருந்துச்சு. அதை பார்க்க முடிஞ்சுது. அப்போ பார்க்கும்போதே இந்த இடத்துல வந்து மிகப்பெரிய மழைப்பொழிவு ஏற்படும்ங்கிறது என்னோட பழைய நாலேஜுக்கே எனக்கு புரிஞ்சுது. அது என் நாலேஜுக்கு பிறகு இப்போ எவ்வளோ அப்டேட் ஆயிருக்கும். நான் சொல்றது செவன்டிஸ் நாலேஜ், அது ஒரு காமன் சென்ஸ். ஆனா இன்னைக்கு தேதிக்கு டெக்னாலஜிக்கலா எவ்வளோ அப்டேட் ஆயிருக்கும். அப்போ நிறைய கணிச்சிருக்கலாம் முன்கூட்டியே. இப்போ வந்து now costing technology எல்லாம் வந்துருச்சு. நவ் காஸ்டிங்னா அடுத்த அரை மணி நேரத்துல எவ்வளவு மழை பெய்ய போகுது, அடுத்த ஒரு மணி நேரத்துல எவ்வளவு மழை பெய்ய போகுதுங்கிற அளவுக்கு நம்ம மீட்ரியாலஜியை வந்து சரியா பயன்படுத்த முடியும். அப்படி பயன்படுத்தும் போது இப்ப ஆவடியில இவ்வளவு சென்டிமீட்டர் பெய்யும், வேளச்சேரியில இவ்வளவு சென்டிமீட்டர் பெய்யுங்கிறத கூட கணிச்சிடலாம். அதாவது ஒரு நைன்டி பர்சன்ட் அக்யூரசியோட கணிச்சிடலாம். அப்ப அந்த இடத்துல இன்னும் கொஞ்சம் நம்ம சரியான முறையில செயல்பட்டு இருக்கலாம். ஏன்னா இயல்பா இந்த சென்னையோட டோபோகிராஃபி தெரிஞ்சா ஒரு தட்டையான நகரம் இது தெரியும் போது ஆவடியில தண்ணி ஏறுனா அது எங்க வடியும், இல்லைன்னா வந்து வேளச்சேரியில தண்ணி ஏறுனா அது எங்க வடியுங்கிறது நமக்கு தெரியும். அப்போ அது எங்கெல்லாம் தண்ணி ஏறுதோ அது வடிகிற பக்கம் எல்லாமே டேமேஜ் ஆகுமே. அந்த இடத்துல வந்து அரசு வந்து சரியா செயல்படலை. அதாவது இவ்வளவு பெரிய மழை வெள்ளம் புயல் பாதிப்பு வரும்போது அதற்கேற்ற அனுபவமிக்க அதிகாரிகளே உள்ள கொண்டு வரணும். அவங்க போன ஆட்சியில வந்து பெரிய போஸ்ட்ல இருந்தாங்க, இந்த ஆட்சிக்கு விசுவாசமா இருக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டை நான் பாக்குறேன். ஒரு மத்திய அரசாங்கத்தோட அணுக்கமாக அல்லது மத்திய அரசாங்கத்திலிருந்து சில விஷயங்களை பெற்று பெறக்கூடிய கெப்பாசிட்டி உள்ள அதிகாரிகள் இருக்காங்களே, அவங்கள நம்ம பயன்படுத்தலாம், ஓய்வு பெற்ற அதிகாரிகளாக இருந்தாலும். அப்படியான ஒரு ஒரு பயன்பாட்டு நோக்கம் அரசுட்ட இல்லை. அது ஒரு மாபெரும் குறைபாடு. இந்த அரசும் இல்லை, போன அரசும் அப்படிதான் இருந்துச்சு. எல்லாமே அரசியல், எல்லாமே ஓட்டு அப்படின்னு பாக்குறது முதல்ல கைவிடணும். கலாமிட்டி வரும்போது அது எதிர்கட்சியுமே சேர்த்து தான் நான் சொல்றேன். ஒரு பெரிய பேரிடர் வருது, துன்பப்படுறது மக்கள், மக்களை காப்பாத்துறதுக்கு தான் நம்ம எல்லாருமே. எல்லாரும் யார்கிட்ட இருந்து சம்பளம் வாங்குறீங்க? மக்கள்கிட்ட இருந்து தானே சம்பளம் வாங்குறீங்க. எப்படி வண்டி வாகனத்துல போறீங்க? மக்கள்கிட்ட இருந்து தானே வண்டி வாகனத்துல போறீங்க. அப்போ எங்க காசுக்கு வேலை பார்க்குற நீங்க எங்க வேலைக்காரங்க. ஆனா நீங்க உங்களுக்குள்ள உள்ள அரசியல்ல வந்து நாங்க கஷ்டப்படும் போது உங்க அரசியலையே பிரதானமா வைக்கிறீங்க. இதனால நம்ம திமுகவுக்கு லாபம் இருக்கா, அண்ணா திமுகவுக்கு லாபம் இருக்கா, நாம் தமிழருக்கு லாபம் இருக்கான்னு பாக்குறது மாதிரியான ஒரு கேவலமான ஒரு மைண்ட் செட் எதுவுமே கிடையாது. ஆனா அதான் நடந்துட்டு இருக்கு.
ஆனா இதே தவறு போன கவர்மெண்ட்லயும் நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றீங்க.
இந்தியாவே இந்த தவறுல தான் இருக்கு. இது நீங்க குஜராத்தா இருந்தாலும் இப்படிதான் இருக்கும், இல்ல மத்திய பிரதேசமா இருந்தாலும் இப்படிதான் இருக்கும். எல்லாமே நம்ம அரசியலாவே பார்த்தே பழகி இருக்கிறோம். ஆனா பிற நாடுகள்ல அப்படி இல்லை. பாலிடிக்ஸ் வந்து பாலிடிக்ஸ். சென்னை காஞ்சிபுரம் இதுல பாதிப்பு வரும்னு நல்லாவே தெரிஞ்சு போச்சு. காஞ்சிபுரம் எல்லாம் செங்கல்பட்டு காஞ்சிபுரம் ஏரிகள் நிறைந்த பகுதி. இயல்பாக வந்து ஏரிகள்ல வந்து அந்த நீர் எங்க மழை அதிகமா பெய்யுதோ அங்கிருந்து தண்ணி ஓடி வந்து ஏரியில நிரம்பும். ஏரியோட நீர் மட்டம் கடகடன்னு உயரும். நம்ம நினைக்கிறத விட நைட்டோட நைட்டா கூட அடிக்கணக்கில் உயர்ந்துரும். ஸோ அப்புறம் ஏரியில தண்ணி திறக்கணும். திறக்கும் போது இந்த வழியா தான் வரும். இதெல்லாமே எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தானே. அப்போ சென்னை நகரம், சென்னை நகரம் சுற்றி இருக்கிற பிற மாவட்டங்களின் வரைபடங்களை எல்லாம் கையில வைத்திருக்கிறவர்களுக்கு இது நன்றாகவே தெரியும். அப்ப அந்த அதிகாரிகளையும் நம்ம குழுக்குள்ள கொண்டு வரணும்ல. இப்ப போன அரசுல இருக்கிற திறமையான அதிகாரிகளை குழுக்குள்ள கொண்டு வரணும். ஏன் அதுல கொண்டு போய் அரசியலை சேர்க்கிறோம்? எதுக்கு வந்து இது எல்லாமே தேர்தலுக்கு பயன்படுமா, நம்ம கட்சி வந்து ஆட்சியை பிடிப்பதற்கு பயன்படுமான்னு ஏன் நம்ம நினைக்கிறோம்? பிற நாடுகள்ல இப்படி இல்லையே. இது என்னோட ஒரு ஆதங்கம்.
சார் அதே மாதிரி சொல்லும் போது சொல்லியிருந்தீங்க ரெண்டாயிரத்தி பதினஞ்சோட கம்பேர் பண்ணிருந்தீங்க. ஆனா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து ஓரளவுக்கு அது வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டாங்க அந்த மலைத்த மலையை. ஆனா அதிகப்படியாக பெய்ந்திருந்த அந்த வெள்ளப்பெருக்கு தான் வந்து பெரிய ஆபத்தா இருந்துச்சு. குறிப்பா அந்த செம்பரம்பாக்கத்துல இருந்து திறந்து விடப்பட்ட அந்த நீர் தான் வந்து பெரிய பாதிப்பா மாறுனுச்சு அப்படின்னு சொல்றாங்க. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
அதாவதுங்க, ஏரி தண்ணியை திறக்கிறதுக்கான உத்தரவை பிறப்பிக்க வேண்டியது யாருங்க?
அப்படிதான்
உள்ளூர் அதிகாரி தானே. செம்பரம்பாக்கம் ஏரி ரொம்பிருச்சு, நிரம்பி வந்து வழியுது. அது வந்து இந்த அடையாறு வழியா போனா கடைசியில பாதிப்பு வந்து அடையாறு கரையோர பகுதி மக்களுக்குன்னு தெரியும். அப்போ யாரோட உத்தரவையும் எதிர்பார்க்காம தண்ணியை திறந்து விடுவதற்கான உரிமை வந்து உள்ளூர்காரர்களுக்கு தான் இருக்கு, உள்ளூர் அதிகாரிகளுக்கு, அந்த பொறுப்புள்ள பொறியாளருக்கோ யாருக்கோ. ஆனா இங்க செயின்ட் ஜார்ஜ் கோட்டையிலிருந்து உத்தரவு வரணும்னு அவங்க எதிர்பார்த்தாங்க, உத்தரவு வரல. முதலமைச்சர் வந்து உத்தரவு பிறப்பிக்கல என்பது குற்றச்சாட்டு இருக்கலாம், உண்மையாவும் இருக்கலாம்.
நான் என்ன சொல்றேன்னா, ஏன் நீங்க இதெல்லாம் டீசென்ட்ரலைஸ் பண்ண மாட்டீங்க அப்படிங்கறதான் என்னோட கேள்வி. அதாவது பணமா இருந்தா டெல்லி விடுவிக்கணும், ஏரி தண்ணியை திறக்கணும்னா கோட்டையிலிருந்து உத்தரவு வரணும். இது என்ன மாதிரியான எதிர்பார்ப்பு? அல்டிமேட்டா நீங்க ஜனங்களை தானே பாதுகாக்கணும், ஜனங்களுக்கு தானே ப்ரொடெக்ஷன் கொடுக்கணும். துன்பத்துல வந்து மக்கள் மாட்டிக்கிட்டா அவங்கள மீட்டெடுக்க வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு தானே. அது வந்து சாதாரண விஏஓ இருந்தாலும் part and parcel of this government தானே. ஒரு விஏஓ போஸ்ட், அவர் தானே அந்த கிராமத்துக்கான அதிகாரி, அவர் தானே அந்த கிராமத்துல வந்து தமிழ்நாடு அரசின் பிரதிநிதி. அப்ப அந்த விஏஓக்கான அதிகாரத்தை அவர் பயன்படுத்துறதுக்கான உரிமை இருக்கணும்ல. அவர் நான் தாசில்தார்கிட்ட கேட்டு தான் பயன்படுத்துவேன்னா, தாசில்தார் வந்து கலெக்டரை கேட்டு தான் பயன்படுத்துவேன், கலெக்டர் வந்து மந்திரியை கேட்டு தான் பயன்படுத்துவேன். இப்படிங்கிற இந்த செட்டப் இதை எப்ப நம்ம மாத்த போறோம்?
இந்த முறை கூட அமைச்சர் சேகர் பாபு ஆஹ் இன்னும் ஒரு சில பேருக்குள்ள சொல்லியிருந்தாங்க, எ- எவ்வளவு சென்டிமீட்டர் மழை பெஞ்சாலும் சரி ஒரு சொட்டு தண்ணி கூட தேங்காது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அது தற்பொழுது மீம்களையும் ஆஹ் நிறைய இதுலயும் ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. அதை எப்படி சார் பாக்குறீங்க?
அது அதெல்லாம் மழை பெய்யறதுக்கு முன்னாடி சொன்னது. ஒரு செட்டு தண்ணி கூட தேங்காதுன்னு சொல்றத மாதிரி முட்டாள்தனம் எதுவுமே கிடையாது. அது சேகர்பாபு சொல்லியிருந்தாலும் அதே என்னோட கருத்து மாற போறதெல்லாம் இல்லை. என்ன காரணம்னா, இதெல்லாம் சவடாலான பேச்சுங்க. ஜனங்க வந்து கடைசி இன்னைக்கு எங்க பிரிண்ட் மீடியா மட்டும் இருந்த காலத்துல எல்லாம் வந்து அச்சு ஊடகத்தோட நின்று போயிடும். இன்னைக்கு நீங்க எல்லாரும் வந்துட்டீங்க. ஸோ எல்லாமே பழைய வீடியோவை தோண்டி எடுத்து போட்டு க படு பயங்கரமா வந்து ஓட்டிடுவாங்க, கிண்டல் அடிச்சே வந்து கொன்றுவாங்க. ட்ரோல்ஸ் வந்து படு பயங்கரம் இப்ப இருக்கிற சூழல்ல. அப்போ இந்த ஒரு சொட்டு நீர் கூட தங்காது இந்த மாதிரியான வீர வசனங்கள்லாம் பேசக்கூடாது, அதெல்லாம் செயல்ல காட்டணும். அந்த இடத்துல சேகர் பாபு தப்பு பண்றாரு. அப்போ சேகர் பாபுவோட மைனஸ் பாயிண்ட் என்ன? அவரு அவரோட குட் பாயிண்ட முதல்ல சொல்லுவோம். குட் பாயிண்ட் என்ன? அறநிலையத்துறையை சிறப்பா வச்சிருக்கிறாரு, அதோட நிக்க வேண்டியதானே. அதுக்கு அடுத்த துறை இது வந்து பொதுவான ஒரு எல்லாருக்குமான சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். இதுக்குள்ள எதுக்கு வந்து சொல்லணும்? கோமுத்திரம் குடிக்கிற மாநிலங்கள் தான் வந்து பிஜேபிக்கு ஓட்டு போடும்னு மக்களவையில ஒரு எம்பி சொல்ற மாதிரியான ஒரு கருத்து தானே இது. அப்படியான ஒரு கருத்து தேவையா? டெல்லிக்கு டெல்லிட்டு தான் இன்னைக்கு நம்ம பணம் கேட்டாகணும். அதெல்லாம் உடனே எல்லாம் நம்மளால மாற்ற முடியாது. அப்போ சொல்லிட்டு இன்னைக்கு அதை போய் வாபஸ் வாங்குறாங்க. நான் வந்து சொன்னது தப்புங்க ஐயா, நீங்க வந்து தயவு செஞ்சு லோக்சபா ரெக்கார்ட்ல இருந்து அதை தூக்கிடுங்க. ஒரு ஒரு எம்பி வந்து அவரோட பேச்ச அவரே வந்து லோக்சபா பதிவேட்டில இருந்து நீக்கணும்னு சொல்றாரு. ஏன்? ஏன்னா வாயை விடுறது தான். அவசரப்பட்டு வாய் நீளம் காட்டுவது அரசியல்ல என்னைக்குமே ஆபத்து. அதை வந்து எல்லோருமே உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்போ அதுவும் குறிப்பா வந்து இந்த மாதிரி நேரத்துல ஜனங்களோட கொதிப்பு தான் அதிகமா இருக்கும். ஏன்னா பாதிக்கப்பட்டிருக்காங்க. சில இடங்கள்ல வந்து ஒரு வாரம் ஆகுங்க. சிம்பிள் ரீசன், நம்மளோட குடியிருப்புகளோட எண்ணிக்கையும் நீரோட போக்க தடுத்து நிறுத்துற முட்டாள்தனமான ஒரு சிந்தனையும். சாதாரண நான் எண்பத்தி நாலுல சென்னையை சுற்றி கிராமம், ஒரு பத்து பதினஞ்சு கிலோமீட்டர் தாண்டினோடனே கிராமம் வந்துடும். இந்த பெருங்குடி, இப்ப பாதிக்கப்பட்ட பல கிராமங்கள், முடிச்சூர், இங்கெல்லாம் நான் மீட்டிங் பேச போயிருக்கேன்.
வெறும் கிராமமா இருந்த பகுதி, ஊரப்பாக்கம் எல்லாமே, அந்த கோவிலம்பாக்கம், இது எல்லாமே வந்து நான் மீட்டிங் பேசின கிராமங்கள். அது எல்லாத்தையுமே இன்னைக்கு வந்து ஒரு சென்னையாவே மாத்திட்டீங்க. பூராத்துலயுமே வந்து குடியிருப்பு எல்லாமே பிளாட்டு. பிளாட்டுன்னா எல்லாமே என்ன, பல பல மாடி கட்டடங்கள். அப்போ தண்ணி என்ன நினைக்கும், நான் எங்கடா போறதுன்னு கேட்கும்ல. தண்ணியோட போக்கு என்ன? பள்ளம் நோக்கி பாய்தல், பள்ளம் நோக்கி பாய்கிற முதுநீர். இதுதான் தமிழ் தமிழ் சொல்லுது. அப்போ பள்ளம் பள்ளம் நோக்கி பாயும் போது ஒரு தண்ணியை வந்து தடுத்து நிறுத்துறோமே, எங்க எப்படி தண்ணி போகும், இந்த அடிப்படை சிந்தனை ஏன் இல்லை? ஏன் இல்லைன்னா எல்லாரும் வீடை வாங்கணும்னு நினைக்கிறாங்க. ஒரு வேலை கிடைச்சிருச்சா இஎம்ஐயை கட்டு, முதல்ல வீடை வாங்கு, முதல்ல டூ வீலரை வாங்கு, அப்புறம் டிவியை வாங்கு, அப்புறம் வீடை வாங்கு. கீழ்த்தளத்துல நீ வீடு வச்சிருந்தேன்னா உன் டூ வீலரும் இந்நேரம் போயிருக்கும், உன் டிவியும் இந்நேரம் போயிருக்கும், அப்புறம் இன்னொரு இஎம்ஐ போட்டு அடுத்தது வாங்கணும் இல்லையா? அப்படித்தானே இருக்கு. அப்போ ஹவுஸ் இன்சூரன்ஸ் யாராவது பண்ணிருக்கோமா? எல்லா அந்த அந்த மாதிரி ஸ்கீம் இருக்கிறதா தெரியுமா? வீட்டுக்குள்ள இருக்கிற ஜாமான்கள் எல்லாத்துக்கும் சேர்த்து ஒட்டுமொத்தமா ஒரு வேல்யூ போட்டு அதுக்கு இன்சூர் பண்ணலாம். ஆனா யாரும் பண்ண மாதிரி தெரியல. அப்போ இன்னைக்கு வந்து ஒரு lower middle class middle class மக்கள் வந்து ஏன் ரொம்ப கொதிப்பா இருக்காங்க? ஒரு ஒரு லட்ச ரூபா இப்ப எடுத்து வைக்கணும். அந்த திருப்பி அவங்க நார்மல் லைஃபுக்கு வரணும்னா தண்ணி தேங்கி நின்ற பகுதியில, அதாவது வீட்டுக்குள்ள தண்ணி வந்த பகுதிகளில் ஒரு வாரம் பத்து நாள் கழிச்சு அவங்க நார்மல் லைஃப் வரணும்னா லட்ச ரூபா வேணும். இது ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல கண்கூட பார்த்த விஷயம்தான். ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருந்தாங்க, கோபம் அதிகமாச்சு. ஆனா தேர்தல்ல வந்து அந்த கோபம் பிரதிபலிக்கல. ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல்ல அந்த கோபம் பிரதிபலிக்கல, அது வேற விஷயம். அதாவது வாக்கரசியல்ல நம்ம வெற்றி பெறுறதுக்கு அது தனி சூத்திரம். நம்ம இப்ப பேசுறது வாழ்க்கை அரசியல பேசுறோம். வாழ்க்கை அரசியல்ல இந்த துன்பங்களை அனுபவிக்கிறதுக்கு அரசாங்கம் இன்னமும் திறம்பட செஞ்சிருக்கலாமேங்கிற அந்த ஆதங்கத்தை நம்ம பேசுறோம். அப்போ நம்ம ம மக்களாகிய நாம் என்ன செய்யலாம் அப்படின்னா, ஒரு மழையளவு இவ்வளவு பெய்யும் போது பல பெய்ய போதுங்கிற ஒரு அறிக்கை அறிவிக்கைகள்லாம் வரும்போது இன்னும் கொஞ்சம் உஷாரா இருக்கலாம். நீங்க வந்து எவ்வளவு சிறந்த முறையில நாலாயிரம் கோடியில நாற்பதாயிரம் கோடி ரூபாய் செலவு பண்ணி நீங்க வடிகால் வசதி ஏற்படுத்தி கொடுத்தாலும் அடுத்த பத்தாவது வருஷம் பதினஞ்சாவது வருஷம் இதே தான் பழைய பழைய நிலைமைக்கு நம்ம போயிடுவோம். காரணம் வந்து நம்ம நகர்ப்புறமயமாதல், அதை நம்ம தடுக்கவே முடியாது. அது மனிதர்களோட மைண்டு. அதாவது வாழ்க்கை தரம் மேம்படணும், நம்ம புள்ள நல்ல ஸ்கூல்ல படிக்கணும், அது கிராமத்துல இருந்தா எந்த ஸ்கூல்ல படிக்கும், இல்ல இல்ல நம்ம வந்து டவுனுக்கு போயிடுவோம் இப்படிங்கிற ஒரு மனித மனப்பான்மை, அதை மாற்றுவதற்கு யாராலும் முடியாது. அப்போ இதை ரெண்டையும் பேலன்ஸ் பண்ற மாதிரியான ஒரு அப்ரோச் வேணும்.
கலாமிட்டியை வந்து எப்படி ஹேண்டில் பண்றதுங்கிறதுக்கான ஒரு அப்ரோச் வேணும். அது பல முறை வந்து நம்ம இப்ப இதெல்லாம் பேசணும் பார்த்தீங்களா, ஒரு பதினஞ்சு நாள் கழிச்சு இதெல்லாம் மறந்துடுவாங்க ஜனங்க. இப்ப திருப்பி பழைய நிலைமை தான். ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு திருப்பி இதே வெளில வரும்போது நம்ம ரெண்டாயிரத்தி பதினஞ்சை உதாரணம் காட்டுற மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு உதாரணம் காட்டுவாங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுன்னா என்ன, எட்டு வருஷம் தானே ஆச்சு. எட்டு வருஷத்துக்குள்ள கற்ற பாடத்தை ஏன் மறந்தாங்க ஜனங்க? அரசு ஏன் மறந்தது? இப்படியான ஒரு நிலைமை. ஆனா அரசு ஒரு விஷயத்துல துரிதமா செயல்படுது. அதாவது பில்லர் பாக்ஸ் உயர்த்தி அமைச்சது, நான் செந்தில் பாலாஜிக்கு அதுல ஒரு கிரெடிட் கொடுத்தேன். அவரோட அவர் எலக்ட்ரிசிட்டி மினிஸ்டர் ஆன உடனே எல்லாத்தையுமே உயர்த்த சொன்னாரு. ஒரு ஒரு மீட்டர் அளவுக்கு உயர்த்தினாங்க. அதுல வந்து ஒரு செவன்டி பர்சன்ட் ஏரியாவுக்கு உடனடி மின்சாரம் வழங்க முடிஞ்சது. இன்னைக்கு எக்ஸப்ட் புறநகர் பகுதி, அந்த பில்லர் பாக்ஸே தண்ணிக்குள்ள மூழ்கி இருக்கிற இடங்கள்ல வந்து கொடுக்க முடியலையே தவிர மற்றபடி ஜென்ரலா வந்து க கரண்ட் வந்து உடனே கொடுக்க முடிஞ்சது. குறிப்பா வந்து டிவி மீடியான்னு வரும்போது எல்லாம் விஷுவல் ஓரியன்டு. அப்போ மீட்பு பணியெல்லாம் நடந்து நகரம் நல்ல இயல்பு நிலைக்கு திரும்பின படக்காட்சிகளை விட இயல்பு நிலைக்கு திரும்பாத படக்காட்சிகளை காட்டுறது தான் டிவியோட வேலையா இருக்க முடியும். ஏன்னா அப்பதான் அதிகாரிகளோட கவனம் அந்த பக்கம் போகும். ஆனா அதை பார்க்கிற வெளி மாநில வெளி மாவட்டங்கள்ல இருக்கிறவங்க, இப்ப தஞ்சாவூர் மாதிரியான பகுதிகளில் இருக்கிறவங்க, ஐயோ இன்னும் மெட்ராஸ் ரொம்ப மோசமா தான் இருக்கா அப்படின்னு போன் மேல போன் அடிக்கிறாங்க. நம்ம பகுதி சரியா இருக்கு அப்படின்னு அவங்களுக்கு தெரியாது. இன்னொரு பகுதியில் இருக்கிற விஷுவலை பார்க்கும்போது, ஓ நம்ம ஃப்ரெண்ட்ஸ் நம்ம ரிலேட்டிவ்ஸ் இவங்களும் இப்படிதான் இருப்பாங்க போல இருக்கு, பாதிக்கப்பட்டிருக்காங்க போல இருக்குன்னு அவங்க எல்லாருமே வந்து ரொம்ப பதற்றத்தோட இருக்கிறாங்க. இப்படி இதுல வந்து இங்க சென்னை, காஞ்சிபுரம், இங்க சென்னையை சுற்றி இருக்கிற பகுதிகளில் ஏற்படுற பதற்றம் பிற மாவட்டங்களையும் தொற்றுது. அதுபோக இங்க ஏற்படுற, இல்லைன்னா இங்க அரசு வந்து கேர்லெஸ்ஸா விடுற, கவனக்குறைவா விடுகிற, இல்லைன்னா அரசு இயந்திரம் ஃபெயிலியர் ஆகிறது, அதுவும் எல்லா மாவட்டங்களுக்கும் போய் சேருது. மழை வெள்ளத்தால பாதிக்கப்பட்டவங்க மட்டும் அரசாங்கத்து பேர்ல கோபமா இல்ல, பாதிக்கப்படாதவர்களும் படக்காட்சிகளை பார்த்து அரசாங்கத்து பேர்ல கோபமா இருக்காங்க. அது அரசுக்கு புரியுதானே எனக்கு சந்தேகமா இருக்கு. ஜனங்க துன்பத்தோட சேர்ந்து அரசியல்வாதிகள், அதிகாரிகள் அவர்களும் பங்கு பெற்று இந்த துன்பத்தை துடைக்கணுங்க. அது யாருக்கு துன்பத்தை துடைக்க நீள்வதுதான் அரசு. ஒரு அரசு துன்பமில்லாத வாழ்க்கையை வந்து மக்களுக்கு தரணும். சட்ட ஒழுங்காக இருந்தாலும் சரி, அல்லது வந்து இந்த மாதிரி கரண்ட் போன்றவையா இருந்தாலும் சரி, அடிப்படை வாழ்வாதாரமாக இருந்தாலும் சரி, ஒரு அரசோட கடமை அது. அந்த கடமையை நம்ம செய்யணும் அப்படின்னா எல்லாத்துலயும் அரசியலாக்க வேண்டாம். ஒரு மழை வெள்ள பாதிப்பு வருது, பாதிப்பு வரப்போது நமக்கு தெரியும். மிக்ஜாம் புயல்லாம் எத்தனையோ நாளா மிரட்டிக்கிட்டே இருக்கு. ஒரு ஆல் பார்ட்டி மீட்டிங் போட்டு எல்லா கட்சியும் நிவாரணத்துக்குள்ள சேர்க்கலாம். அதுல என்ன பெரிய நஷ்டம் வந்துட போகுது? திமுக தான் மக்களை மீட்டது அப்படிங்கிற பெயர் வேணுமா என்ன?
தமிழ்நாட்டு மக்களை தமிழ்நாடே மீட்டார்கள் அப்படின்னு இருக்கலாமே. இப்ப இதுக்கு வந்து நமக்கு திங்கக்கிழமை இவ்வளவு பெரிய சிக்கல், நம்ம சனிக்கிழமை வந்து ஆல் பார்ட்டி மீட்டிங் போட்டிருக்கலாம். எல்லாத்துக்கும் ஆல் பார்ட்டி மீட்டிங் போடுறோம்ல, இல்ல வெள்ளிக்கிழமை போட்டிருக்கலாம். போட்டு அவரவர்கள் பகுதி, எதிர்கட்சி, ஆளுங்கட்சி, பிற கட்சிகள் எல்லாமே ஒன்னா சேர்ந்து பணியாற்றலாம். அதுக்கான குழுக்கள் இப்படி நினைக்க வேண்டியது தானே. எதுக்கு வந்து மு க ஸ்டாலின் தான் வந்து எல்லாவற்றையும் மீட்டார், இல்ல எடப்பாடி பழனிசாமி தான் எல்லாவற்றையும் மீட்டாருங்கிற அப்படியான ஒரு பெயர் எதுக்கு? இதெல்லாம் வந்து இங்க இருக்கிற குறைபாடு. அதாவது நம்மளோட மைண்ட்லயே இருக்கிற குறைபாடு. மோடி தான் எல்லாவற்றையும் மீட்டார், மோடி தான் இந்த நாட்டின் பாதுகாவலர், மோடி தான் இந்த இந்தியாவே, மோடி தான். இந்திரா காந்தி காலத்துல இந்தியாவே இந்திரா காந்தி தான். இத மாதிரியான ஒரு தனி மனித வழிபாடும் எல்லா வெற்றிக்கு பின்னாடியும் ஒரு தனி மனித பிம்பம் இருப்பதாக ஒரு உணர்வை ஏற்படுத்துவதும் தான் இந்த இந்த மழை வெள்ளம் இல்ல, போன மழை வெள்ளம், அதுக்கு முந்தின மழை வெள்ளம், எல்லாவற்றிலும் எல்லாவற்றிலுமே நான் பார்த்தது இதுதான். இன்னைய வரைக்கும் அது திருந்தினதாகவும் தெரியல. நமது போக்கையெல்லாம் ரொம்ப மாற்றணும். எல்லாம் சமூக ஊடகங்கள் வந்துருச்சு, எல்லாம் வாட்ஸ்அப் வந்துருச்சு, எல்லாம் வந்துருச்சு, ரைட்டு. ஆனா நம்மளோட அடிப்படை சிந்தனை மாறுச்சா? மாறல என்பதுதான் ரொம்ப வருத்தத்தோடு பதிவு செய்ய வேண்டிய கருத்தா இருக்கு.
ரொம்ப நன்றி சார் உங்களுடைய நேரத்திற்கு.
Experience eleven days of Grand Europe trip with easy E M I of rupees twenty-five thousand only with G T Holidays.
அந்த ஆளுக்காகலாம் பயந்து என்னால் இங்கேருந்து போக முடியாது.
இதெல்லாம் கம்மி. இன்னும் அவனை என்னென்ன பண்ண போறேன்னு பார்த்துக்கிட்டே.